வணக்கம் மிதனராசினியர்களுக்கு மகத்தான புண்ணிய பலன்களை தரும் மாசி மகம் இந்த மாசி மகமான இன்றைய தினத்துல என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன மிதனராசினியர்களுக்கு இன்றைய நாள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும் போது மேஷத்தில் குரு பகவானும் கேதுவும் மகரத்தில் சுக்ரனும் செவ்வாயும் கும்பத்தில் சனி சூரியன் புதன் ஆகிய மூன்று கிரகங்களும் மீனத்தில் ராகுவும் சந்தி சஞ்சரிக்கிறார் இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி மகாமகத்தை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் மாசி மாத மக நட்சத்திர தினத்தன்று கும்பகோணம் மகாமக குலத்தில் நீராடினால் பாவங்கள் தொலையும் புண்ணியங்கள் பெருகும் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை குரு பகவான் சிம்ம ராசியில் பிரவேசிக்கும் நாள் மகாமகமாக கொண்டாடப்படுகிறது லட்சக்கணக்கான பக்தர்கள் அன்று இத்திருக்குளத்தில் நீராடி புண்ணியம் பெறுகின்றனர் பார்க்கடலை கடைந்த போது அமிர்தத்தை பெற தேவர்களும் அசுரர்களும் போராட்டம் நிகழ்த்த போது அமிர்த குடத்திலிருந்து அமிர்த துளிகள் தெரித்து சிதறிய பனிரெண்டு இடங்களுக்குள் இத்திருக்குளமும் ஒன்று மகாமகமாடி மாமாங்கமாடி மதுரை கடலாடி ஸ்ரீ ஸ்ரீரங்கவாடி திருப்பார்கடலாடி என்ற சொற்றொடர் மகாமகப் பெருமையை விளக்க வல்லது கங்கை யமுனை சரஸ்வதி நர்மதா காவேரி சிந்து கோதாவரி சரயு தாமிரபரணி ஆகிய புண்ணிய நதிகளிலும் ஒன்பது கன்னிகளாக உருமாறி பக்தர்கள் தங்களிடம் விட்டு சென்ற பாவங்களை இந்த மகாமக குளத்தில் நீராடி கழித்து குளக்கரையிலேயே ஆலயமும் கொண்டிருக்கின்றனர் அமர்த குடத்தை கும்பகிரேஸ்வரர் மாற்றி ஏ ஈசன் கிராத மூர்த்தியாக கும்பேஸ்வரர் ஆலயத்தில் அருள்கிறார் சுதை மூர்த்தியாக இவருக்கு விசேஷ நாட்களில் தங்க கவசம் சாத்தப்படுகிறது நவ கண்ணியரும் இந்த குலத்தில் நீராடியதால் கண்ணியர் தீர்த்தம் என்ற பெயராலும் இத்தீர்த்த குளம் அழைக்கப்படுகிறது கும்பகோண மகாமகத்தில் இந்த மகாமக குளத்தின் வடக்கில் ஏழு தீர்த்தங்களிலும் கிழக்கில் நான்கு தீர்த்தங்களும் நடுவில் அநேக புண்ணிய தீர்த்தங்களும் உள்ளதாக கூறப்பட்டுள்ளது மகாமக நன்னாளில் இத்தீர்த்தத்தில் அமிர்தம் கலக்கப்படுவதாக அமிர்தம் கலப்ப அமிர்திருக்குளம் பதினைந்து ஏக்கர் பரப்பளவும் பதினாறு சன்னதிகளும் கொண்டு விளங்குகிறது இத்திருக்குளத்தை சுற்றிலும் பிரம்ம தீர்ச்சி தேசம் தேசம் தனேசம் ரிஷபேஷம் பானேஷம் கோணேஷம் பக்தேசம் பைரவேஷம் அகத்தேசம் வினோகேசம் பிரம்மேசம் தேசம் ஆகிய ஆலயங்கள் உள்ளன மாசி மகத்தன்று இத்திருக்குளக்கரையில் உள்ள வீரபத்ரனின் ஆலயத்திற்கு கும்பேஸ்வரர் எழுந்தருள்வார் அப்போது வீரபத்ரே அவருக்கு பூஜை செய்வதாக ஐதீகமும் உள்ளது அர்ச்சகர் வீரபத்ரர் பிரதிநிதியாக பூஜை செய்கிறார் நவநதிகளாக நவகண்ணியருக்கு காவலாக இவர் இருப்பதால் கன்னிகை தங்கை வீரபத்திரர் என இவர் வணங்கப்படுகிறார் இத்திருக்குள மேல்கரையிலிருந்து நான்கு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பிரம்மஞானபுரேஸ்வரர் ஆலயம் அவிட்ட நட்சத்திர பரிகார தலமாக போற்றப்படுகிறது இத்தலத்தில் அருகிலும் இரண்டை நதிகளுக்கு முந்திரி பருப்பு நிலக்கடலை இரண்டையும் சேர்த்து மாலை கட்டி அணிவித்து பிரார்த்தனை செய்தால் நினைத்தவை நிறைவேறும் எனவும் கூறப்படுகிறது கிருஷ்ண தேவராயர் இத்திருக்குளத்தில் நீராடியதாக செங்கல்பட்டு மாவட்டம் நாகலாபுரம் வேதாரண்ய சுவாமி ஆலய கல்வெட்டில் காணப்படுகிறது மாசி மக தினத்தன்று இத்திருக்குளத்தில் நீராடி விரதமிருந்து எளியவர்களுக்கு அன்னதானம் செய்தால் அன் வாரிசு பிறக்கும் என்பது நம்பிக்கையாகவும் கூறப்படுகிறது மாசி மகத்தன்று இங்கு நீராடி ஒன்பது சுமங்கலி பெண்களுக்கு மங்கள பொருட்களை தானம் செய்தால் நவ கன்னியர் அருளால் சகல சௌபாக்கியமும் கிடைக்குமாம் மகாமகம் முடிந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் வரை இக்குளத்தில் நீராடினால் மகாமக ஸ்தானம் செய்த பலன் கிட்டும் என்பது நம்பிக்கையாகவும் கூறப்படுகிறது மாசி மாதத்தில் பிறந்தால் ஜகத்தை ஆளலாம் என்ற ஏற்பட்டதே இம்மாசி மகத்தில் ஸ்ரீ மகாவிஷ்ணு அவதரித்ததனால்தான் இம்மாதத்தை தான் மாங்கல்ய மாதம் என அழைத்து புது சரடு அணிந்து அம்பிகைக்கு குங்குமத்தால் அர்ச்சிக்க தீர்க்க சுமங்கலியாக வாழ்வார் மனமான தம்பதியினர் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்க ஸ்ரீ சரஸ்வதி தேவியையும் ஸ்ரீ ஹைகிரீவரையும் இம்மாதத்தில் பூஜிக்க கல்வியறிவில் சிறந்து விளங்குவர் மாசி மகத்தன்று மாசி மகத்தன்று திருக்கோவில்களில் உள்ள உற்சவ மூர்த்திகளை நதி நன்னீரில் நீராடுவார்கள் புனித நன்னீர்களில் புனித நதிகளில் நீராடினாலோ அல்லது தங்கள் வீட்டில் குளிக்கும் போது கங்கை யமுனை காவேரி சரஸ்வதி நர்மதை துங்கபத்தரை வருடகங்கா திருவேணி சங்கமம் மந்தாகினி தாம் ஆகிய புண்ணிய நதி தீர்த்தங்களை மனதால் நினைத்து நீராடினாலோ அல்லது மாசிமக வைபவங்களை படித்தாலோ மிக பெரும் புண்ணிய பலன்களை அடைவார்கள் இம்மாதத்தில் புதிய நீரொற்றுகளும் உண்டாகி எடுக்க எடுக்க குறையாத மென்மேலும் பொங்கி பெருகி என்றென்றும் வற்றாத ஜீவ நதியாக பிரவீகரம் என்பது இம்மாசி மாதத்தில்தான் தன்னை பார்வதி தேவி வலம்புரி அம்சமாக தோன்றியதும் சிவபெருமான் தனது திருவிளையாடல்களை நிகழ்த்தியதும் இந்த மாதத்தில்தான் இம்மாதத்தில் தான தர்மம் செய்வோருக்கு சிவபெருமானும் திருமாலும் இணைந்து வரங்களை வாரி வழங்கி அருள்வார்கள் மகா பாதகங்களை செய்து அதன் உண்டாகும் பிரம்மகத்தி தோஷங்களையும் போக்கக்கூடும் போக்கடிக்கும் இரண்டு ஏகதசி விரதங்களும் வருவது இந்த மாசி மாதத்தில்தான் காரடையான் நோன்பு சாவித்திரி விரதமும் வருவது இந்த மாசி மாதத்தில்தான் மந்திர உபதேசங்களும் பெறவும் சகல சிறந்த மாதம் குலசேகர ஆழ்வார் அவதரித்த மாதமும் இந்த மாசை மாதம் தான் தானத்தில் சிறந்த அன்னதானத்தின் பெருமைகளை சொல்வதும் இந்த மாதம்தான் சுவாமி மலையில் தன் தகப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்ப சுப்பையன் அதாவது முருக பெருமானுடைய வைபவமும் இந்த மாசி தான் குரு முனியாகிய அகத்தியர் கடும் தவம் இயற்றி தனது அபிலாஷைகளை நிறைவேற்றி கொண்டதும் இந்த மாதத்தில்தான் இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் குடி ஒன்று தொற்று வாழையடி வாழையாக பல தலைமுறை சந்ததிகள் அந்த புது வீட்டில் வாழ்வாங்கு வாழ்வார்கள் என்பது ஐதீகமாக கூறப்படுகிறது இவ்வளவு மேன்மைகளை கொண்ட மகா மகமான இன்றைய தினத்துல மிதனராசி இணையர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகளெல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்க இருக்கும்போது அஷ்டமத்தில் சஞ்சரித்த ராசிநாதனான புதன் சூரியனோடு இணைந்து பாக்கியஸ்தானத்தில் பிரவேசிக்கிறாருங்க ஒன்பதாம் இடத்தில் சனி இருப்பது இழந்து போன பல வாய்ப்புகளை திரும்ப கிடைக்க செய்யுங்க இதுவரை நீங்கள் செய்த முயற்சிகள் காத்திருத்தல் இதற்கெல்லாம் பலன் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது விலகி சுப காரியங்கள் நடைபெற இருக்குது பத்தில் உள்ள ராகு வெளிநாடுகளில் வேலை வாய்ப்புகள் உருவாக்குவாருங்க அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் ராசியினருக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்க இருக்குது குரு ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் குழந்தை பிறப்பதற்காக காத்திருக்கும் விருத்தி ஏற்பட இருக்குதுங்க அது மட்டும் புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க மிதனராசனி கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும் போது லட்சுமி நரசிம்மரை தவறாமல் வாருங்கள் வாரம் ஒரு முறை அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயத்திற்கு சென்று வழிபடுங்க எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் முடிந்தால் கும்பகோணம் மகா மக குளத்தில் இந்த மகா மகமான இன்றைய தினம் நீராட து மேலும் பல நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும்